ஆக தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்குவதற்காக தமிழக அரசு செலவு செய்தது ஏறக்குறைய 1,55,355 கோடி ரூபாய். இதற்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு முயற்சி செய்து இருந்தால் நிச்சயமாக இது குறைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்ல, தேர்தல் நேரத்தில் ஸ்டாலின் என்ன சொன்னார்? மாதம் மாதம் கணக்கிடப்படும் என்று சொன்னார். 3 ஆண்டுகள் ஆகியும் ஏன் மின் மீட்டரை மாதம் மாதம் கண்காணிக்கும் திட்டத்தை மறுபடியும் நீங்கள் கொண்டு வரவில்லை என்பதை நான் கேட்கிறேன். தமிழக அரசு என்று சொல்கிறது, பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது, அதனால ஸ்டாலின் சொல்றாரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டாராம். நான் இதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி புறக்கணித்து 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 தான் தமிழகத்தின் நலனை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் ஸ்டாலின் என்று நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இங்கே கண்ணுக்கெட்டும் தூரத்தில் இலங்கை, நம் தமிழ் சொந்தங்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே, கூட்டணியில இருந்த ஸ்டாலின் அவர்கள் இன்று நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போக மாட்டேன் என்று சொல்கிறீர்களே. நமது கட்சியின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் இந்த பொதுக்கூட்டத்தில் முதல் கூட்டமாக, தொடர்ந்து பல கூட்டங்களில் பேசுகிறேன், முதல் கூட்டமாக குறிப்பாக வடசென்னை திருவொற்றியூர் மண்டல் அமர்ந்தது எனக்கு வடிவுடை அம்மன் எனக்கு வழிகாட்டுகிறாள் என்றே எனக்கு தோன்றுகிறது. ஏனென்றால் நான் கட்சியில் இணைந்து 1999 முதல் பொதுக்கூட்டம் பேசியதும் திருவொற்றியூரில் தான் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக ஒரு சாதாரண உறுப்பினராக திருவொற்றியூரில் பொதுக்கூட்டத்தில் ஆரம்பித்த எனது பயணம் மாநில தலைவராக உயர வைத்தது என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன். அதனால் திருவொற்றியூருக்கும் வடசென்னைக்கும், ஏனென்றால் வடசென்னையில் நான் பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட்டேன். இங்கே அருமை சகோதரர் பால் கனகராஜ் அவர்களுக்கு முன்னோடியாக இதே தொகுதியில் போட்டியிடும் பொழுது மேடையில் இருக்கும் பலர், எதிரிலே இருக்கும் பலர் என்னோடு உழைத்தீர்கள் என்ற வகையில் இன்று உழைத்ததற்கும் அன்று உழைத்ததற்கும் உங்கள் அனைவருக்கும் எனது பொற்பாதங்களை, உங்களது பொற்பாதங்களை தொட்டு வணங்கி எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே இந்த நிகழ்ச்சியில் இந்த பகுதியில் போட்டியிட்டு மிக ஒரு சரியான போட்டியை ஏற்படுத்திய அருமை சகோதரர் பால் கனகராஜ் அவர்களுக்கு நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆக அவர்கள் நாங்கள் எல்லாம் ஏறக்குறைய நான் இந்த செப்டம்பர் 17 வந்ததென்றால் நான் பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்து 25 ஆண்டுகளை நான் நிறைவு செய்கிறேன்.
ஆக என்னோடு 25 ஆண்டுகள் அவர்கள் எல்லாம் பயணம் செய்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறது. அதே போல்தான் மாவட்டத்தின் பொதுச் செயலாளர் அருமை சகோதரர் ஜெய்கணேஷ் அவர்கள், அவர்களும் 25 ஆண்டு காலமாக என்னோடு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். வாரம் வாரம் நான் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோயிலுக்கு வரும்பொழுதெல்லாம் அவர் தலைமையில் எப்பொழுதுமே ஒரு சிறப்பான வரவேற்பை எனக்கு நல்குவார். மேலாக சர்க்கரையில் ஒவ்வொரு கல்லாக எடுத்து இது வாயில் இட்டு இனிப்பு இனிப்பு என்று சொல்ல தேவையில்லை. பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் என்றாலே நல்லவர்கள் வல்லவர்கள் என்று இந்த உலகிற்கு காண்பித்துக் கொண்டிருக்கும் எனது அருமை பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏறக்குறைய 4.5 ஆண்டு காலம் இந்த வார்த்தைகளை என்னால் சொல்ல இயலாமல் இருந்தேன். இந்த வார்த்தைகளை சொல்லி உங்களோடு உங்களாக அடிப்படை கட்சி தொண்டராக பயணிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காகத்தான் 2 மாநில ஆளுநர் பதவியை விட்டு விட்டு வந்தேன் என்றால் உங்களோடு பயணிக்க வேண்டும் என்பதற்காகத்தான். 4.5 ஆண்டுகளுக்கு ஆண்டு காலமாக இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தில் என்னால் வர முடியாது. நான் வந்தால் 20-30 காவல்துறை அதிகாரிகள் என்னை சுற்றி கொள்வார்கள். உங்களுக்கும் எனக்கும் உள்ள தூரம் அதிகமாக இருந்தது. ஆக எவ்வளவு வசதியான தூரமாக இருந்தாலும் அந்த தூரம் எனக்கு வேண்டாம், உங்களின் நெருக்கம் எனக்கு வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான் உங்களோடு இன்று நான் பயணித்து வருகிறேன். மழை வந்தது. மழை வந்தால் எல்லோருக்கும் கவலையாக இருக்கும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி தொண்டனுக்கு கவலையாக இருக்காது. ஏனென்றால் மழை வந்தால் குளங்கள் நிரம்பும், குளங்கள் நிரம்பினால் தாமரை மலரும். ஆக மழை வரட்டும். மழை வர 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 இங்குள்ள ஆட்சியாளர்களுக்கு பயம் வரட்டும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே மரியாதைக்குரிய பால் கனகராஜ் அவர்கள் நமது மாநில பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை பற்றி மிகச் சிறப்பாக எடுத்துரைத்து விட்டார்கள். இதில் ஒரே ஒரு தீர்மானத்தை மட்டும் நான் இங்கே கொஞ்சம் அதிகமாக சொல்ல வேண்டும் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் பொதுக்குழுவிலும் அந்த தீர்மானத்தை நான் தான் நிறைவேற்றினேன். செங்கோல். செங்கோல் என்பது நமது தமிழ் கலாச்சாரத்தின் ஒரு அடையாளம். அந்த செங்கோலை கொண்டு பாராளுமன்றத்தில் நிறுவியது நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். அவர்களுக்கு முதலில் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனால் இங்கே இருந்து 40 பேர் சென்றார்கள். 39 பேர் தமிழகத்தில் இருந்து, ஒருவர் புதுச்சேரியில் இருந்து சென்றவர்கள் இந்த செங்கோலை நீக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். தமிழகத்தில் இன்று தமிழகத்தின் அடையாளமாக இருக்கின்ற செங்கோலை நீக்க வேண்டும் என்று சொல்கிறார்கள். வெட்கக்கேடு. ஆனால் நான் சொன்னேன் அந்த நமது பொதுக்குழுவில், எந்த செங்கோலை பாராளுமன்றத்தில் நீக்க வேண்டும் என்று சொல்கிறீர்களோ அதே மாதிரி ஒரு செங்கோலை 2026ஆம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் ஆட்சி அமைத்து தமிழக சட்டமன்றத்தை செங்கோல் அலங்கரிக்கும். அந்த செங்கோலை சட்டமன்றத்தில் நிறுவுவதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தலைமையில் நாங்கள் நிறுவிவிட்டு தான் உள்ளே செல்வோம் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று தமிழகத்தின் பெயர் பாராளுமன்ற பட்ஜெட்டில் இல்லை இல்லை என்று சொல்கிறீர்களே, தமிழகத்தின் பெயர் நிலைநிறுத்தும் அளவிற்கு எந்த மாநிலத்திற்கும் கிடைக்காத உரிமை இந்த செங்கோலே தமிழகம் தானே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. பாராளுமன்றத்தில் தமிழ் என்ற வார்த்தை, தமிழ்நாடு என்ற வார்த்தை இன்று பட்ஜெட்டில் ஒலிக்கவில்லை என்று சொல்கிறீர்கள். பாராளுமன்றத்தையே தமிழ் தானே அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் நீங்கள் என்ன சொன்னீர்கள்? அந்த தமிழ் அலங்கரிக்கும் அந்த செங்கோலை நீங்கள் நீக்க வேண்டும் என்று சொல்கிறீர்கள். நான் இங்கே உங்களுக்கு சொல்லிக் கொள்வதெல்லாம், இங்கே ஆட்சி செய்து கொண்டிருந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு மின்சார கட்டணத்தை உயர்த்தி இருக்கிறது. மின்சாரத்தை எல்லாரும் சொல்ற மாதிரி மின்சாரம் என்று கேட்டாலே ஷாக் அடிக்கும். இவர்கள் வந்தாலே மின் தடையும் இருக்கும். ஸ்டாலின் வந்தாலே இருட்டுதான். நான் அடிக்கடி ஒரு கதை சொல்வதுண்டு. நான் மருத்துவர் என்ற வகையில ஸ்டாலின் ஆட்சி வந்தாலே நீங்க இப்ப கூட பாருங்க, மின்தடை இல்லைன்றாங்க. எங்க வீட்டுல 4 நாட்களுக்கு முன்னால் கோடம்பாக்கத்தை ஆரம்பிச்சு மின்தடை. ஒரு குழந்தை பிறந்துதான், நல்லா பிறந்துதான். பிறந்த உடனே அழலியாம். செவிலியர் கேட்டாங்களே, ஏன் குழந்தை அழல அப்படின்னு. இல்ல, அம்மா வயிற்றுலயும் இருட்டு, வெளியே இருட்டு, குழந்தைங்க பிறந்துட்டமான்னு தெரியல. ஆக இருட்டான ஒரு சூழ்நிலை ஏற்படுத்துகிறீர்கள், ஆனால் அதற்கு மின் கட்டணத்தை ஏற்றுகிறீர்கள். இதுல மின் கட்டணத்தை ஏற்றுவதற்கு காரணம் என்ன சொல்கிறார்கள் என்றால், மத்திய அரசின் திட்டத்தின் மூலமாக, அதற்கு கையெழுத்திட்டன் மூலமாக என்று ஒரு பொய்யை சொல்கிறார்கள். நான் சொல்கிறேன், மத்திய அரசின் இந்த திட்டத்திற்கு உள்ளே வரும்பொழுது அன்றைய மின்துறை அமைச்சரே மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்களை, ஜெயலலிதா அவர்களை சந்திப்பதற்கு முன்னால் ஒரு ஹோட்டலில், ஒரு விடுதியில் ஒரு கூட்டம் நடந்தது. அதில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் என்ற வகையில் நான் அதில் கலந்து கொண்டேன். அப்பொழுது தமிழகத்திடமிருந்து 2 கோரிக்கை வைக்கப்பட்டது. என்ன என்றால், விவசாயிகளுக்கு கொடுக்கப்படுகின்ற இலவச மின்சாரம் தடுக்கப்படக்கூடாது என்று. அதையும் மத்திய அரசு ஒத்துக்கொண்டது. அதே போல 3 மாதத்திற்கு ஒரு முறைதான் மின்சார கணக்கீடு இருக்க வேண்டும் என்று சொல்வதை நாங்கள் ஒத்துக்கொள்ளவில்லை என்று அன்றே சொன்னார்கள். அதற்கும் ஒப்புக்கொண்டுதான் இன்று அன்றில் கையெழுத்திடப்பட்டது. ஆனால் இன்று என்ன சொல்கிறார்கள் என்றால், 3 முறை மின் கட்டணத்தை ஏற்றி இருக்கிறார்கள். ஸ்டாலின் என்ன சொல்றாரு? மத்திய அரசின் திட்டத்தினால் தான் நாங்கள் இந்த மின் கட்டணத்தை ஏற்றி இருக்கிறோம் என்று சொல்கிறார்கள். இல்லை, எங்கேயுமே மத்திய அரசின் திட்டம் அப்படி சொல்லவில்லை. அப்படி என்றால் இதற்கு முன்னால் ஆண்ட அதிமுக அரசின் 4 ஆண்டு ஆட்சியில் என்றைக்குமே அது ஏற்றப்படவில்லை. ஆனால் ஏன் மின்சார கட்டணம் ஏற்றப்படுகிறது என்றால், மின் உற்பத்தியில் எந்தவித முயற்சியும் செய்யாமல் வெளியாரிடமிருந்து மின்சாரத்தை வாங்கிக் கொண்டு இருப்பதனால் தான். உதாரணத்துக்கு தாய்மார்கள் இருக்கிறீங்க, வீட்டுல சமைச்சு சாப்பிட்டா குறைவா செலவாகும், தினம் வெளியே இருந்து வாங்கி சாப்பிட்டா அதிகமா செலவாகும். ஆக வீட்டிலேயே சமைக்காம தினம் வெளியே இருந்து வாங்கி சாப்பிட்டு அதை உங்க பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்தா எப்படி இருக்கும்? அதுதான் இப்ப தமிழ்நாட்டுல நடக்குது. தமிழ்நாட்டுல மின் உற்பத்தியே செய்யறதுக்கு முயற்சி செய்யல, ஆனா வெளியாரிடமிருந்து மின் உற்பத்தி செய்வதற்கு மின்சாரத்தை வாங்குவதற்கு அவர்கள் செலவிட்ட தொகை எவ்வளவு தெரியுமா? ஏறக்குறைய 1 லட்சம் கோடி. இந்த 1 லட்சம் கோடியினால் தான் உங்ககிட்ட இருந்து மின்சார கட்டணத்தை அவர்கள் வாங்கி உங்களிடம் 4% என்று அதிகரித்திருக்கிறார்கள். இன்னைக்கு சொல்றாங்க 1 கோடி வீட்டுக்கு மின்சாரம் ஏற்றப்படவில்லை என்று. ஆனால் நான் சொல்கிறேன், இன்று சிறு குறு தொழில்கள் எல்லாம் பாதிக்கப்பட இருக்கிறது. பல கோடி வீடுகளில் மின்சாரம் இந்த விலை உயர்வினால் பாதிக்கப்பட இருக்கிறது. இன்று ஸ்டாலின் அவர்களே, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது ஒரு பதாகையை ஏற்றிக்கொண்டு உங்கள் வீட்டின் முன்னால் நின்றீர்களே, ஞாபகம் இருக்கிறதா? மின்சாரம் கேட்டாலே ஷாக் அடிக்குதுன்னு சொன்னாரு. இன்னைக்கு தமிழகத்தில் மின் விலையை கேட்டால், மின் கட்டணத்தை கேட்டால் ஷாக் அடிக்கிறது. இதற்கு என்ன பதில் சொல்ல போகிறீர்கள் ஸ்டாலின் அவர்களே? என்ன பதில் சொல்ல போகிறீர்கள்? அது மட்டும் இல்ல, இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசுல RDSS என்று ஒரு திட்டம் இருக்கிறது. இந்த மீட்டர் பொருத்தணும். இந்த மீட்டர் பொருத்துறதுனாலதான் மத்திய அரசின் திட்டத்தினால் நாங்கள் விலையை ஏற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள். ஆனால் ஏறக்குறைய 3 கோடி மீட்டர்கள் பொருத்தி இருக்க வேண்டும். தமிழ்நாட்டுல எத்தனை கோடி மீட்டர் பொருத்திருக்காங்க தெரியுமா? 1 லட்சம் மீட்டர் தான். 4% கூட அதுல மத்திய அரசு சொன்னதை செய்யவில்லை. ஆனால் விலையேற்றத்தை மத்திய அரசு சொன்னதால் நாங்கள் ஏற்றுகிறோம் என்று சொல்கிறார்கள். இது அப்பட்டமான பொய். ஆக பொய் சொல்வதற்கு ஸ்டாலின் அவர்கள் தமிழக மக்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். மின்சார கட்டணம் உயர்வு என்பது அப்பட்டமான மக்கள் மீது ஏற்றி இருக்கின்ற சுமை என்பதை அவர்கள் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். வெளியாரிடமிருந்து, தனியாரிடமிருந்து எவ்வளவு மின்சாரம் வாங்குகிறார்கள் தெரியுமா?
21ல இருந்து 22 ஆண்டு வரைக்கும் 39,000 கோடி. 22ல இருந்து 23வது ஆண்டில் 50,000 கோடி ரூபாய். யாரோட பணம்? உங்கள் பணம். அதே போல 23 24வது ஆண்டில் அவர்கள் வாங்கி இருக்கின்ற மின்சாரத்திற்கான தொகை 65,000 கோடி ரூபாய். ஆக தனியாரிடமிருந்து மின்சாரம் வாங்குவதற்காக தமிழக அரசு செலவு செய்தது ஏறக்குறைய 1,55,355 கோடி ரூபாய். இதற்கு மின்சாரத்தை உற்பத்தி செய்வதற்கு முயற்சி செய்து இருந்தால் நிச்சயமாக இது குறைக்கப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்ல, நீங்க எல்லாரும் இருக்கிறீங்க, தேர்தல் நேரத்தில் ஸ்டாலின் என்ன சொன்னார்? மாதம் மாதம் கணக்கிடப்படும் என்று சொன்னார். 3 ஆண்டுகள் ஆகியும் ஏன் மின் மீட்டரை மாதம் மாதம் கண்காணிக்கும் திட்டத்தை மறுபடியும் நீங்கள் கொண்டு வரவில்லை என்பதை நான் கேட்கிறேன். அது மட்டுமல்ல, இன்றைய காலகட்டத்தில் கள்ளக்குறிச்சி உங்களுக்கெல்லாம் நினைக்கிறது. 2-3 நாட்களுக்கு முன்னால் நாம் பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளை கொண்டாடினோம். ஆக படிக்க வேண்டும் என்று ஒரு தலைவர் சொன்னார். ஆனால் இன்றைய ஆட்சி குடிக்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. பெண்கள் சார்பில் இதற்கான எனது கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னொரு வேற, இப்போ நம்ம ஆர்டர் பண்ணா தோசை வரலாம், இட்லி வரலாம். ஆனா தமிழ்நாட்டுல இப்ப என்ன ஒரு திட்டம் வரப்போகுதான், ஆர்டர் பண்ணா டாஸ்மாக் வீட்டுக்கே வருமா. மகிழ்ச்சியா? எவ்வளவு கொடுமையான ஒரு திட்டம். ஆக இதுல விற்பனைக்கு டார்கெட் வைக்கிறாங்க. தமிழக அரசு என்று சொல்கிறது, பட்ஜெட்டில் தமிழகம் புறக்கணிக்கப்பட்டது, அதனால ஸ்டாலின் சொல்றாரு நிதி ஆயோக் கூட்டத்துக்கு போக மாட்டாராம். நான் இதற்கு கடுமையான கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்படி புறக்கணித்து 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 தான் தமிழகத்தின் நலனை நீங்கள் புறக்கணிக்கிறீர்கள் ஸ்டாலின் என்று நேரடியாக குற்றம் சாட்டுகிறேன். நீங்கள் செல்ல வேண்டும், நிதி ஆயோக் நிகழ்ச்சியில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று தமிழகத்திற்கான உரிமையை பெற்றுத்தர வேண்டும். இதை போல்தான் அரசியல் செய்கிறீர்கள். மரியாதைக்குரிய பாரத பிரதமர் அவர்கள் நேற்றைய முன்தினம் என்ன சொன்னார்கள்? பாராளுமன்றத்திலும் அரசியல் மற்ற இடங்களிலும் தயவு செய்து அரசியல் செய்வதை விட்டுவிடுங்கள், மக்களுக்கான திட்டங்களில் கவனம் செலுத்துங்கள். 2029 மறுபடியும் நாம் அரசியல் பேசலாம். ஆனால் இன்று ஸ்டாலினுக்கு வெளியூர் போறதுக்கு எங்கேயும் இஷ்டம் இல்லைங்க, அவரால் எங்கேயும் மூவ் பண்ண முடியல.
டெல்லிக்கு போறேன்னு முதல் சொல்லிட்டாரு. டெல்லிக்கு உதயநிதி அனுப்ப முடியாது, கள்ளக்குறிச்சிக்கு அனுப்பலாம், தூத்துக்குடிக்கு அனுப்பலாம், ஆனா டெல்லிக்கு அனுப்ப முடியாது. உடனே என்ன நினைச்சாரு, நம்ம போக முடியாது போறோம்னு சொல்லிட்டோமே நினைச்சாரு. இன்னைக்கு தமிழ்நாடுன்னு பேர் வரல அப்படின்னு சொன்னார். நான் சொன்ன மாதிரி அங்க செங்கோல் தமிழகம் தான் பாராளுமன்றத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொன்று, எல்லா திட்டங்களும் உள்ளடக்கியதுதான், தமிழ்நாடு உள்ளடக்கியதுதான். இன்னைக்கு 4 கோடி இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகையோடு நாங்கள் வேலை வாய்ப்பை கொடுக்கிறோம் என்று சொல்கிற அந்த 4 கோடியில தமிழக இளைஞர்கள் இல்லையா? 100 லட்சம் கோடியில் அடிப்படை கட்டமைப்பை எல்லா மாநிலங்களிலும் மேற்கொள்வோம் என்று சொல்கிறார்கள், அதில் தமிழகம் இல்லையா? அந்த 100 லட்சம் கோடியில எங்களுக்கு எவ்வளவு கொடுக்க போறீங்க என்று நிதி ஆயோக் கூட்டத்திற்கு சென்று வாங்கி வாருங்கள். அதற்காகத்தானே ஸ்டாலின் முதலமைச்சர்களை அழைக்கிறார்கள். எவ்வளவு நாள் இந்த அரசியலை செய்து கொண்டே இருப்பீர்கள்? இன்னும் சொல்ல போனால் பால் கனகராஜ் போன்றவர்கள் வெற்றி பெற்றிருந்தால், தமிழிசை போன்றவர்கள் வெற்றி பெற்றிருந்தால், இன்று உரிமையோடு சென்று தமிழகத்திற்கு கிடைப்பதை வாங்கி தந்திருப்போம் இல்லையா? மக்களே தவறு செய்து விட்டீர்கள், மக்களே தவறு செய்து விட்டீர்கள். 40 பேர் அங்கே சென்று என்ன செய்ய போற? நாளைக்கு போராட்டம் நடத்த போறாங்களாம். நீங்கள் போராட்டம் மட்டும்தான் செய்ய முடியும். சிதம்பரம் சொல்றாரு, 11வது பக்கத்துல அவங்களோட தேர்தல் அறிக்கையை காப்பி அடிச்சிட்டாங்களாம். ஏன்னா ஊக்கத்தொகையோட வேலை வாய்ப்பை அவர்கள் சொன்னாங்களாம். சிதம்பரம் அவர்களே, நீங்கள் சொல்லத்தான் முடியும், செய்து காட்டுவதற்கு மோடி இருக்க வேண்டும். சிதம்பரம் அவர்களே, சொல்லத்தான் உங்களால முடியும். இன்னைக்கு ராகுல் காந்தி சொல்கிறார், நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட் தான். இல்லை ராகுல் அவர்களே, இது நாட்டை காப்பாற்றும் பட்ஜெட். நீங்க தான் நாற்காலியை காப்பாற்றும் பட்ஜெட். நாற்காலியை காப்பாற்றுவதற்காக ஸ்டாலின், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சி, மாநிலத்தில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, இங்கே கண்ணுக்கெட்டும் தூரத்தில் இலங்கை, நம் தமிழ் சொந்தங்கள் சுட்டுக் கொல்லப்பட்டார்களே. கூட்டணியில இருந்த ஸ்டாலின் அவர்கள் இந்த நிதி ஆயோக் கூட்டத்திற்கு போக மாட்டேன் என்று சொல்கிறீர்களே, ஒத்துழையாமையை நிகழ்த்துகிறீர்களே.